வணக்கம் நேர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, spiritual healer, tarot card reader. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற போது மேஷ ராசிக்கான akashic Guidance பார்க்க போகிறோம். ஏஞ்சல்ஸும் யூனிவர்ஸும் உங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் மெசேஜ் தராங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். அடுத்து என்ன செய்யலான்ற ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது அடுத்து வர அப்லோட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இனி எனக்கும் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் கொண்டு வரணும்னு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங், பர்சனல் ஹீலிங் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் நம்மளுடைய சாரா டாரோ அனதர் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் மெசேஜஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம். மேஷம், your prayers are being answered. Good news, not yet time. அதாவது உங்களுடைய ப்ரேயர்ஸ்க்கான ஆன்சர் கிடைக்க போகுது கூடிய விரைவில். நீங்கள் என்ன ப்ரே பண்ணியிருந்தாலும், என்ன விருப்பப்பட்டு கடவுள்கிட்ட கேட்டிருந்தாலும், எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் வச்சிருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்க போகுது. ஆல்மோஸ்ட் உங்களோட சேலஞ்சஸ்லாம் ஓவர் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் ஓவர் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக அது வந்து ஓவர் ஆக போகுது. அப்போ வரக்கூடிய ஃபியூச்சரை சந்தோஷத்தோட எதிர்நோக்குங்க, சந்தோஷத்தோட welcome பண்ணுங்க. அண்ட் தேவையில்லாமல் ரிவெஞ்ச் எடுக்கிறது, சில பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணுறது, இல்லை சில பிரச்சனைகளை வந்து சார்ட் அவுட் பண்ண சொல்லிட்டு நீங்கள் களத்தில் இறங்குறது, இந்த மாதிரியான ஆக்ஷன்லாம் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. அதற்கான மோமெண்ட் இப்போ உங்களுக்கு வேணுன்ற போது உங்களுக்கு அது வந்து மனநிறைவாக இல்லை, எனக்கு அதுக்கான ஆக்ஷன் எடுத்தாதான் திருப்தி ஆகும், தப்பு செஞ்சவங்களுக்கு என் கையால் தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து நம்ம ஹார்ஷாக ஹார்ம் பண்ணி தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. நீங்கள் தண்டனை கொடுக்கணும் உங்கள் கையாலனாலே ஹார்ம் பண்ணாமலே ஒரு லீகலான வழியிலே, தர்மமான வழியிலே உங்களால் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். ஆனால் யூனிவர்சிட்டிக்கு கொடுக்கறது என்னன்னா, அதற்கான டைம் நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நீங்கள் என்ன பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பனிஷ் பண்ணுங்க. உங்களோட சொல்லாலேயோ உங்களுடைய வாழ்ந்து காட்டுற ஒரு செயலாலேயோ whatever it is punish பண்ணுங்க. ஆனால் இப்போ நீங்கள் அந்த விஷயத்த கையில் எடுத்துட்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தவற விடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அதுக்கு உங்களுக்கான நேரம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமைக்கான நேரம், உங்களோட சேலஞ்சஸ்லாம் ஓவர் ஆகக்கூடிய டைம், உங்களோட பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகக்கூடிய டைம். அப்போ நீங்களே போய் ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ண வேண்டாம், இல்லை பிரச்சனையிலே இருந்துட்டு இருக்க வேண்டாம்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. அண்ட் நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணீங்களோ அது இது சம்மந்தமான ப்ரேயர்ஸாக இருந்தால் கூட அந்த ப்ரேயர்லாம் நிச்சயமாக நடக்கும். அதுக்கெல்லாம் உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜும் உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. ஓகே, ஸோ மேற்கொண்டு என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். மேஷம், ஏரிஸ், சம்ஒன் நியூ has come. புதுசாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வர இருக்கு. புதுசாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தருணத்தில் நீங்கள் இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுனால அந்த பிளெஸ்ஸிங் பிளாக் ஆகும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி உங்களோட மனதை வந்து ஓப்பன் ஹார்ட்டடாக வைங்க, இறுக்கமாக வைக்காதீங்க. எனக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்குது, ஆல்ரெடி துரோகங்கள் இருக்குது, இது மாதிரி நடந்திருக்காங்க. ஸோ நான் யாருக்கிட்டேயும் வந்து நான் ஓப்பன் அப் பண்ண மாட்டேன். மனசை ஒரு பிளாக் இருக்கும் எப்போவுமே, ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. உங்கள் மனசை ஓப்பன் அப் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய லைஃப்பில் சந்தோஷங்கள் உள்ளே வரும். அந்த சந்தோஷங்கள் வந்து ஒரு புதிய விஷயங்கள் மூலியமா உள்ள வரும். புதிய நபர், புதிய ஃப்ரெண்ட்ஸ், இல்லை புதிய லைஃப் ஸ்டைல், ஏதோ ஒன்று, புதிய பொருட்கள், ஏதோ ஒரு புதிய விஷயங்களால உள்ள வரும். அது எல்லாமே உங்களுக்கு டிவைன் யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு பிளெஸ்ஸிங் தான். அந்த பிளெஸ்ஸிங்க்காக உங்களுக்கு அந்த புதிய விஷயங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் ஹாப்பி ஆகணும், உங்கள் லைஃப்பில் ஹாப்பினஸ் கிடைக்கணும் அப்படின்றதுனால. ஸோ அப்போது இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இங்கே. ஓகே, மேஷ ராசி உங்களுக்கு மேற்கொண்டு என்ன மாதிரியான கைடன்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். We have rebirth and rejuvenation. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம இப்பதான் பார்த்தோம். புதிய வாழ்க்கை, புதிய பயணம், புதிய மாற்றம் ஒன்று உருவாகுது.
ஸோ அதுக்கு தயாராகுங்க. ஓகே, மேஷம், rebirth and rejuvenation, learn from life, transformation and change. நம்ம என்ன பார்த்தோமோ அதுதான் இங்கே வருது பாருங்க. லிசனிங் டு விஸ்டம், நம்ம இவ்வளோ நேரம் என்ன பார்த்துட்டு இருந்தோமோ அதுதான் திரும்பி வருது. நம்ம வந்து ஷஃபிள் பண்ணுறோம், உங்கள் எதிர்க்கே ஷஃபிள் பண்ணுறேன். ஸோ உங்களோட யூனிவர்ஸ் எவ்வளோ கனெக்டடாக இருக்குன்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெஜுவனேட் ஆகுங்க, ரீபர்த் எடுக்கணும், மனதார ரீபர்த் எடுக்கணும். எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை இது, புதிய அத்தியாயம் இது, அதற்கு நான் தயாராகிறேன்னு சொல்லி நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகணும். நீங்கள் என்னதான் படிச்சிருந்தாலும் தொழிலுக்காக, வேலைக்காக, ப்ரொஃபஷன், எஜுகேஷன் என்னதான் உங்களுக்கு நீங்கள் படிச்சிருந்தாலும், அதில் என்னதான் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும், பட் வாழ்க்கையிலேருந்து சில பாடங்களை படிக்கணும், கற்றுக்கணும் இல்லையா? அதுதான் உங்களுக்கு லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ அப்போ வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி சக்ஸஸ் பண்ணலாம், அதை பற்றி லேர்ன் பண்ணுங்க. அது உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துலேருந்து தான் அந்த பாடம் கிடைக்கும். ஸோ அப்போ அதற்கு எப்பவுமே தயாராக இருங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் கிடச்சிதுன்னா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குனாலும் அதை பார்த்து பயப்படாதீங்க. அதுலேருந்து என்ன பாடம் எடுத்துக்கிட்டீங்கன்றதை மட்டும் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய வழிகாட்டுதலில் வருது. அண்ட் கம்ப்ளீட்டாக நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும். கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப் ஸ்டைல், உங்களுடைய மனசு, உங்களுடைய வேண்டாத எண்ணங்கள், வேண்டாத நபர்கள், எல்லா சைட்லேருந்தும் நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகணும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணணும். அண்ட் உங்களோட காதில் ஏதாவது ஒரு அசரீரி கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதை லிசன் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய டைம் வந்து அப்படி சொல்லும், அதை நீங்கள் லிசன் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கேட்டாலும் அதை பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்க. அது என்ன செய்ய வேணான்னதோ அதை தான் செய்வீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அதில் பிரச்சனை வந்தப்போ தெரியும், இதை நம்மளுக்கு ஆல்ரெடி இந்த வந்ததில் செய்ய வேணான்னு இப்போ அதை செஞ்சோம், இதுதான் பிரச்சனை. ஸோ இனிமேலாவது உங்களுக்குள்ள ஒரு விஸ்டம் இருக்குது, ஒரு ஞானம் இருக்குது, அறிவு இருக்குது, உள்ளுணர்வு இருக்குது. ஸோ அதை இனிமேல் லிசன் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சைன் சிக்னல் கிடைக்கும், ஏதாவது ஒரு காதில் அசரீரி ஒலிக்கும், அது உங்களுக்கு வரக்கூடிய சைனை எடுத்துக்கோங்க. இப்போ ஏதாவது நினச்சிக்கிட்டே போகிறீங்க, சடனாக யாரோ அதை பற்றி ரிலேட்டடாக பேசுகிறாங்க, இல்லை அதுக்கு ஆன்சர் கொடுக்காம ஏதோ ஒரு வேர்டு சொல்கிறாங்க, அந்த வேர்டு மட்டும் உங்களுக்கு ஹைலைட்டாக மென்ஷன் ஆகுதுன்னா, so that is your sign. அப்போ அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சைன், யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ், இல்லை உங்களோட உள்ளுணர்வு கொடுக்கக்கூடிய சைன். அப்போ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும், அதை பாதர் பண்ணணும், பொருட்படுத்தணும்.
ஸோ அப்படி நீங்கள் இனிமேல் வந்து வாழ்க்கையை கொண்டு போகும்போதும் நிச்சயமாக உங்களுக்கான மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாசிட்டிவாக அமையும் அப்படின்றது உங்களுக்கான கைடன்ஸில் வருது. ஸோ நீங்கள் ஏதாவது நீர்நிலைகளில் போய் குளிங்க. கடல், ஏரி, குளம் அந்த மாதிரி புனித நீர்நிலைகள், இயற்கை நீர்நிலைகளில் அடிக்கடி குளிங்க. ஒரு தடவையாவது குளிங்க. அப்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. மேஷராசி உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angel அப்படி டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.